ஒரு அலுவலகத்தில் ஒரு கணக்காளர், அக்கௌண்டன்ட், அவன் தயார் பண்ணான்னா ஒரு நிதிநிலை அறிக்கை எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் அரசு வெளியிட்ட நிதிநிலை அறிக்கை. ஒன்றும் இல்லை, ஒன்றுமே இல்லை, ஒரு குப்பைன்னு சொன்னேன். ஆனால் நாங்கள் வெளியிட்ட நிழல் நிதிநிலை அறிக்கை எல்லாரும் சொல்கிறாங்க அற்புதம், சூப்பர் அப்படின்றாங்க. 15 வருஷமாக நாங்கள் வெளியிடுறோம், 15 வருஷமாக வெளியிடுறோம். அதே மாதிரி விவசாயத்துக்கும் 10 வருஷமாக நாங்கள் வெளியிடுறோம். இது இந்தியாவில் யாருமே செய்யாது. இந்தியாவில் செய்கிற ஒரே கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான். இதை 15 வருஷத்துக்கு முன்னாலே நான் யோசனை பண்ணி அப்போ இருந்து இது வரைக்கும் செய்திருக்கேன்னு சொன்னால், இது ஒன்றுத்துக்காக இதை பாராட்டி நமக்கு தமிழ்நாட்டு மக்கள் வாக்களிச்சிருக்கணுமா இல்லையா? இவ்வளோ திட்டங்கள் வச்சிருக்காங்க, 15 வருஷமாக போடுறாங்க. வெறும் ஷேடோ பட்ஜெட்டு தான் அவங்க போடுறது. உண்மையான பட்ஜெட்டு போடுறதுக்கு இவங்களுக்கு நம்ம ஆட்சியில் உட்கார வைக்கணும் அப்படின்ற எண்ணம் மக்களுக்கு வந்திருக்கணுமா இல்லையா? வரலையே. ஏன்னா தமிழ்நாட்டை தொடர்ந்து ஆண்டவர்கள் கொள்ளைக்காரர்கள். கொள்ளைக்காரர்கள் கொள்ளையடிச்ச பணத்தில் மொத்தத்தையும் கொடுக்க மாட்டாங்க, சிந்தி போன பணம். சிந்தி போன பணத்தை கொண்டு வந்து கொடுத்து வச்சுக்கோ, 200 வச்சுக்கோ, 300 வச்சுக்கோ. இங்கே ரேட்டெல்லாம் அதிகமாக போகிறதா சொல்கிறாங்க ஆர்கே நகரில், ராதாகிருஷ்ணன் நகர். நான் ஸ்ரீபெரும்புதூரோடு சொன்னேன், ஒருத்தன் பொண்ணு கேட்க போனான், அவன் பொண்ணுக்கு அப்பன் கேட்டானா, உனக்கு சொந்த வீடு இருக்குதான்னு. இல்லைன்னா, சொந்த வீடு இருந்தால் தான் நான் பொண்ணு கொடுப்பேன் அப்படின்னு. கொஞ்ச நேரம் அப்படி பார்த்துட்டு யோசிச்சேன். அவன் சொன்னானா, மாப்பிள்ளைன்றேன், அந்த பொண்ணு கேட்க போனவன், எனக்கு ஆர்கே நகர் தொகுதியில் ஓட்டு இருக்குது. நானா உட்காரு உட்காருப்பா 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 அப்படின்ட்டு உட்கார சொல்லிட்டு அப்புறம் ஒரு கணக்கு போட்டு சொன்னானா, 10 10 கூட்டுங்கண்ணா 20 ஆச்சா. அப்புறம் ஒரு 5 5 கூட்டுங்கண்ணா 30 ஆச்சு. எங்கள் வீட்டில் 5 ஓட்டுக்குது, எவ்வளோ ஆச்சு? 2 லட்சமா? 1.5 லட்சம், 1.5 லட்சம். இது இடைத்தேர்தல் 10 மாதத்துக்கு ஒரு தடவை வந்து இருக்குது.
அவன் சொன்னானா. இதெல்லாம் சொன்ன பிறகு சரிப்பா நான் சம்மதிக்கிறேன்னு சொன்னான். அந்த மாதிரி அங்கே எல்லாம் போயிட்டு இருக்குது. தோப்பி போட்டவன் தோப்பி போடாதவன். ஆக ஒட்டுமொத்தமாக எத்தனை பேருப்பா? 62 பேரா? 62 பேரா நிற்கிறாங்க. 62 எத்தனை? 60 மேலே. இதில் பெரும்பாலானவங்க முக்கியமாக நிற்கிறவங்களாம் கொள்ளைக்காரனுங்க. கொள்ளைக்காரனுங்க முன்னாலே பணத்தை கொள்ளையடிச்சானுங்க, மக்களுடைய பணத்தை கொள்ளையடிச்சானுங்க, மக்களுக்கு சேர வேண்டிய பணத்தை கொள்ளையடிச்சாங்க. இப்போ எதுக்கு அங்கே நிற்கிறானுங்க? எதுக்கு நிற்கிறாங்க? வாக்குகளை கொள்ளையடிக்கிறது. எதை அடிக்கிறதுக்கு? வாக்குகளை கொள்ளையடிக்கிறதுக்கு. இது ஒரு தேர்தல். இங்கே அன்புமணி சொன்ன மாதிரி அதுக்கு ஒரு எலெக்ஷன் கமிஷனர் இது. அதனால் எங்களை கூட சும்மா இந்த பத்திரிகையாளர் கேட்டாங்க, நிற்க போறீங்களா நிற்கலையா, என்ன முடிவு சொல்லுங்க சொல்லுங்க. அதனால் நாங்கள் சொல்கிறது தேர்தல், இது ஒரு தேர்தல், இதில் போய் நாங்கள் நிற்கிறதா? மிகப்பெரிய வெற்றி. வெற்றினா வெற்றி, சாதாரண வெற்றி அல்ல. அதுலேயும் இங்கே போட்டோம் வழக்கு உயர்நீதிமன்றத்தில் நாம் வெற்றி பெற்றோம். இது எதிர்த்தாங்க தமிழக அரசு. நாங்கள் சாராயத்தை விற்றே தீருவோம், அது தேசிய நெடுஞ்சாலை என்ன, அது மாநில நெடுஞ்சாலை என்ன, என்னன்னு சொன்னால் நடமாடும் சாராய வண்டி வச்சுட்டு வீடு வீடாக கொடுப்பாங்க தேவைப்பட்டவங்களுக்கு. இப்படி செய்வாங்க. இனிமே நாங்கள் இல்லைன்னா இந்நேரம் அது நடந்திருக்கோம். நாங்கள் இல்லைன்னா அது நடந்திருக்கோம். 35 வருஷமா ஒருத்தன் தமிழ்நாட்டில் இருந்துன்னு கத்தின்னு இருக்கிறான், போராடின்னு இருக்கிறான். இப்போ அன்புமணி Ramadoss அந்த போராட்டத்தை அவர் கையில் எடுத்திருக்கிறார் இல்லையா? இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தில் மிகப்பெரிய வெற்றி. அந்த வெற்றியை நாம் கொண்டாடுவோம், தொடர்ந்து கொண்டாடுவோம். ஒரு மாதத்திற்கு வெற்றியை ஏப்ரல் மாதம் பூராவும் இந்த வெற்றியை கொண்டாடுங்க. மக்களை போய் வெற்றி எட்டு திக்கு மட்டும் என்னப்பா கொட்டு முரசே. வெற்றி எட்டு திக்கு மட்டும் கொட்டு முரசே. அது வேற மாதிரி போயிடுமே, அதுதான் இல்லாம போயிடுச்சே. ஆளே காணோம். அதனால நாம முரசை வச்சு கொட்டலாம், முன்னால கொட்டினாதான் வேற மாதிரி அது. அதனால இதுல இன்னொன்னு என்ன சொன்னாங்க போய், ரொம்ப கேவலமான வாதம். அட்வொகேட் ஜெனரல் இங்கிருந்து போய் பேசியிருக்காரு. என்னன்னா, இந்த 25,000 கோடி வருது சாராயம் விற்கிறதில் தான், சாராயம்னு சொல்றதை விட வேற மாதிரி சொல்லலாமா, சரக்கு விற்கிறது.
ஏன்னா இதுதான் எல்லாரும் அடிபடுது. இவன் சரக்கு சாப்பிட்டுக்கிறான், சரக்கு சாப்பிட்டுக்கிறான், சரக்கு சாப்பிட்டு படுத்து கிடக்குறான், சரக்கு சாப்பிட்டு அடிச்சிட்டான், பொண்டாட்டி அடிச்சிட்டான், பிள்ளைய அடிச்சிட்டான். சரக்கு தானே ரொம்ப இல்லையா? சாராயத்தை விட சரக்கு. அவன் சொல்கிறான் 25,000 ரூபாய் அந்த சரக்கு விற்கிறதுனால வருது, 25,000 கோடி. இதில் தான் நாங்கள் அது இதுன்னு கொடுக்குறோம். ஆட்டுக்குட்டி, அது அன்புமணி அழகாக சொல்லுவார், ஆட்டுக்குட்டி மாட்டுக்குட்டி பன்னுக்குட்டின்னு. அதெல்லாம் கொடுக்குறோம், இலவசமாக கொடுக்குறோம், மிக்சி கிரைண்டர் அதுன்னு கொடுக்குறோம் அப்படின்னு. நான் இன்னைக்கு நேற்று சொன்னேன், இது மாதிரி சொன்னாங்கன்னா நான் பாலுகிட்ட சொன்னேன், இன்னைக்கு நீ பேசு பாலு, சாதாரண வழக்கறிஞர்கள் இவங்க 150 பேர் இந்த சாராயத்தை ஒழிக்கக்கூடாது, சரக்கை ஒழிக்கக்கூடாது, இந்தியா பூராவும் எவனா குடிச்சிட்டு எவனா சாகட்டும். ஆனால் நேற்று ஒரு நீதிபதி சொல்றார், இந்த தமிழ்நாடு அரசு 25,000 கோடி வச்சு தான் நாங்கள் மக்களுக்கு அது இதுன்னு செய்கிறோம் அப்படின்னு. அப்போ கோபம் வந்துடுது ஒரு நீதிபதிக்கு. அந்த நீதிபதி சொல்றார், ஒரு அந்த குடும்பத்தினுடைய ஒரு தலைவன் அந்த விபத்துல, சாராயம் குடிச்ச விபத்துல இறந்துட்டாக்கா அந்த குடும்பம் எவ்வளவு கஷ்டப்படும் பாடுபடும் அப்படின்றத நீ உணர்ந்தியா அப்படின்னும் போது வாயை முடிக்கிறேன்னு கப்சி பண்ணு. இன்னைக்கு நல்ல தீர்ப்பு வந்துடுது. நேற்று எனக்கு தெரியும் இந்த மாதிரி தீர்ப்பு வரும்ட்டு. இப்போ அன்புமணி சொன்ன மாதிரி உச்ச நீதிமன்றத்தில் இந்தியாவில் மிகப்பெரிய வக்கீல், மிகப்பெரிய வக்கீல், ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோப்பா வாங்குவாங்க? 25 லட்சம். ஒரு மணி நேரத்துக்கு வாங்கினா 25 லட்சம் ரூபாய் வாங்கக்கூடிய வழக்கறிஞர்கள், எக்கச்சக்கமான வழக்கறிஞர்கள். அந்த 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 ஹாலே அப்படி 150 பேர் அப்படி பேக்கலாம் சொன்னாங்க. நம்ம சைடில் 2-3 பேர், பாபு, இன்னொருத்தர் தனஞ்சய், இன்னொருத்தர் ஜோதி, மூணே பேர், 150 பேர். எப்படி நாம வெற்றி பெற்றிருக்கோம் பாருங்க. மக்களை பற்றிய கவலை உச்ச நீதிமன்ற நீதிபதிகளுக்கு இருந்தது. மக்களை பற்றிய கவலை எங்களுக்கு இருந்தது. அதனாலே தான் நாங்கள் வழக்கு தொடுத்தோம், அதில் வெற்றி பெற்றிருக்கிறோம். ஆனா இன்னைக்கு பாருங்க, ஒரு ஒரு செய்தித்தாள் இன்னைக்கு ஒரு கருத்து கணிப்பு. நேற்று என்ன கருத்து கணிப்புன்னா, இப்ப என்ன கருத்து கணிப்பு வந்தது? ஆர்கே நகர் தொகுதியில் கருத்து கணிப்பு வந்தா பரவாயில்ல, தேர்தல் நடக்குது கருத்து கணிப்புன்னு. ஆனா தமிழ்நாடு பூரா ஒரு கருத்து கணிப்பான். இந்த கருத்து கணிப்புல ஸ்டாலினுக்கு 45%, 100 ஓட்டுனால் ஸ்டாலினுக்கு 45 ஓட்டு, அதை இன்னொரு ஆள் பன்னீர்செல்வமா, அவருக்கு வந்து 40 ஓட்டம், அன்புமணிக்கு 2 ஓட்டு. அன்புமணிக்கு 2 ஓட்டு. எப்படி இருக்குது? இப்ப என்ன கருத்து கணிப்பு வந்தது? எங்க உங்களுக்கு குடையுது, எங்க உங்களுக்கு குத்துது, எங்க உங்களுக்கு நோவுது? எதனால இப்படி தேவையில்லாம சொல்றீங்க, தேவையில்லாம பேசுறீங்க?